ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வீடியோ போட முடியல, ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட்டுனால போட முடியல, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ இன்னையிலேருந்து நம்ம தொடர்ந்து வீடியோ போட முயற்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் ஆர்சிபி மேட்சை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா வான்க மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வெற்றி பெற்ற நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டூ ப்ளஸ் வந்து ஒரு அருமையான அரை சதம் சிக்ஸ்டீன் ப்ளஸ் வந்து அடித்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கோலி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து நேற்று அவுட் ஆகிட்டார். ஜஸ்பிரித் பும்ராவிடம் வந்து அவுட் ஆகிட்டார். அதுபோல் பார்த்திங்கன்னா டூ ப்ளஸ் நல்லா ஆடினார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பட்டிதாரும் வந்து ஒரு ரஜத் பட்டிதாரும் வந்து ஒரு ஐம்பது ரன் வந்து அவருடைய பங்குக்கு அடித்து விட்டு அவர் அவுட் ஆகிவிட்டார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா வந்தவங்க எல்லாருமே ஜஸ்பிரித் பும்ராவோட வேகத்துக்கு வந்து அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிகே மட்டும் மிகச்சிறப்பாக ஆடி ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சுங்கிற ஒரு ம நூற்றி தொண்ணூத்தாறுங்கிற ஒரு மிக நல்ல ஸ்கோருக்கு எட்டுறக்கு வந்து நம்ம டிகே வந்து நல்லா ஒரு தமிழ்நாட்டு பையன் டிகே வந்து நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணார். இது நம்ம எல்லாமே பார்த்தோம். ஸோ அதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த மும்பை அணி வந்து பார்த்திங்கன்னா துவக்க வீரர்களான முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவும் இஷான் கிஷன் வந்து நூறு ரன்கள் ப்ளஸ் பார்ட்னர்ஸ் போட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஷான் கிஷன் வந்து ஃபிஃப்டியை வந்து கிராஸ் பண்ணிட்டாரு சீக்கிரமாகவே. அதன் பிறகு ரோஹித் அவர் அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு ரோஹித் சர்மா வந்து முப்பத்தெட்டு ரன் அடித்தார். அதன் பிறகு இம்பேக்ட் பிளேயராக கிளம்புறாங்கன்னு சூரிய ஸ்கை அவர்களும் வந்து தன்னுடைய இம்பேக்ட்ஃபுல்லான இன்னிங்ஸை வந்து ஆடினார். பதினேழு பால் ஐம்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதனால் வந்து சீக்கிரமாகவே வந்து இந்த போட்டி வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ரெண்டாவது வெற்றி வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து பதிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாபுக்கு மேலே வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பாயிண்ட்ஸ் டேபிளில் பஞ்சாபுக்கு மேலே மும்பை இந்தியன்ஸ் வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய தொடர்ந்து ரெண்டாவது வெற்றியும் பெற்றது காரணமாக பாயிண்ட்ஸ் டேபிளையும் முன்னாடி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு மிக அச்சுறுத்தக்கூடிய அணியாக மாறிட்டு இருக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுமே நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.